ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாங்க, இன்னைக்கு நம்ம ஒரு மலரின் கதையில் இன்னொரு உண்மையான நிகழ்வை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன நிகழ்வுன்னு சொல்லி நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து சாப்பாடு பிரச்சனை, சந்தோஷம் ரெண்டையும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொழுதுபோக்கு நிகழ்ச்சி என்ன ஏதுன்றதையும் பார்த்தாச்சு. அடுத்து ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான சம்பவம், அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அனைவருக்குமே அந்த மாதிரி கிடைச்சதா இல்லையா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க, இப்போ நம்ம உண்மை சம்பவத்துக்குள்ளே போகலாம். அதாவது நான் வந்து ஹாஸ்டல்லே தான் இருப்பேன், லீவுக்கு மட்டும்தான் நான் போவேன் அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த லீவுக்கு போகும்போதும் அதிக நாட்கள் நான் எங்கே இருப்பேன் அப்படின்னு உங்கள்கிட்ட அதை பற்றி நான் ஷேர் பண்ணணுன்ட்டு இன்றைக்கி நான் வந்து இன்னைக்குள்ள அதாவது 10வது பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து லீவுக்கு அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாலும் எங்கள் மாமா, அதாவது எங்கள் அம்மாவோட அண்ணன், அவங்க பேர் வந்து பாலசுப்ரமணியன். பாசத்துக்கு பஞ்சமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஒரு தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கு தாயாகவும் உண்மையிலே என் மேலே பாசத்தை அளவில்லாத கொட்டுறவங்க அப்படின்னா எனக்கு கிடைச்ச தாய்மாமன் தான். அதை நான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியே ஆகணும். அவங்க வீட்டுக்கு நான் வந்து போனேன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு ஹாஸ்டல்ல இருந்து கூட்டிகிட்டு போவாங்க. அவங்க வந்து ஸ்வீட் மாஸ்டர்னு ஆரியபவன் மதுரையில் இருக்குது, அங்கே தான் ஒர்க் பண்ணாங்க. எப்படி அவங்களுக்கு வேலை முடிகிறதுக்கு 10:30 11 மணி ஆயிரும்னு வச்சுக்கோங்க. அந்த டைம் தான் அவங்களுக்கு முடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து, நான் ஹாஸ்டல்ல இருந்து வந்திருப்பேன், வந்து அது எந்த டைமாக இருந்தாலும் சரி என்னை எங்கள் மாமா கூட்டிட்டு வருவாங்க. எங்கள் அம்மாவுக்கே அவங்க வந்து 10 வயசு 8 வயசோ மூத்தவங்க. அப்போ எனக்கு எத்தனை வயசு டிஃப்ரெண்ட் பாருங்கள். இருந்தாலும் என் மேலே வந்து அவங்களுக்கு அலாதி பிரியம். ஆனால் ரொம்ப நான் அதிர்ஷ்டசாலி இல்லைன்னு தான் நான் சொல்லணும். மாமா இப்போ இல்லை, அவங்க தவறிட்டாங்க.
அதாவது எனக்கு மேரேஜுக்கு முன்னாடியே. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அம்மா கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுருப்பாங்க. அவங்க நைட்டு வேலை முடித்த உடனே என்னைய அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் தான் இருப்பேன், மாமா வீட்டில் தான் இருப்பேன். அக்காவை தான் கல்யாணம் பண்ணியிருக்கோம். அவங்க பேர் ரேணுகாதேவி. எங்கள் அம்மா கூட பிறந்த அக்கா பொண்ணு தான் அவங்க, வேறு யாரும் இல்லை. எங்கள் அக்கா பொண்ணவே எங்கள் மாமாவுக்கு முடித்தோம். ஆனால் எங்கள் அக்காவுக்கும் மாமாவுக்கும் டிஃப்ரெண்ட்டு நிறைய, வயசு வித்தியாசம் நிறைய. ஏன்னா அவங்களே வளர்த்துருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு எங்கள் அக்காவுக்கு ரொம்ப சின்ன வயசு, அவங்களுக்கும் மாமாவுக்கும் அவங்களுக்குமே நிறைய வித்தியாசம். இப்போ சொந்த விட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க. அக்கா வீடு தானே, ஒரு சைடு அக்கா வீடு, ஒரு சைடு தாய்மாமா. அப்போ நமக்கு வந்து ரெண்டு பக்கமுமே சொந்தம். நமக்கு வந்து வேறு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்ற எண்ணமே எனக்கு வராது. எங்கள் வீடு மாதிரி தான் எனக்கு. விருந்தாளியாக போகிறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி கிடையவே கிடையாது. எங்கள் அம்மாச்சி இருப்பாங்க, தாத்தா இருப்பாங்க, மாமா, அக்கா. அவங்களுக்கு ரெண்டு பசங்க, மாமா பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. எல்லாரும் இருப்போம். அவங்களோட நான் இருப்பேன் பார்த்துக்கோங்க. அது என்னமோ தெரில, எங்கள் மாமா வந்து என்னைய மட்டும் கூட்டிகிட்டு போயிடுவாங்க அவங்க வீட்டுக்கு. அங்கே தான் இருப்பேன். அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் தான், 6ஆம் கிளாஸ், 7ஆம் கிளாஸ், அந்த ஸ்டேஜ் தான் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அவ்வளோ ஒரு பாசமான எனக்கு வந்து இந்த ஆயுசில் கிடச்ச ஒரு பொக்கிஷம் தான் எனக்கு வந்து தாய்மாமா கிடச்சது. ஏதோ வருவாங்க, பார்ப்பாங்க, போயிடுவாங்க, அந்த மாதிரி தான். அப்புறம் நல்லது கெட்டது, தேர் திருவிழா அப்படின்னா நம்ம அம்மாச்சி வீட்டுக்கு போவோம், தாத்தா வீட்டுக்கு போவோம், லீவுக்கு போவோம், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் வந்து எங்கள் வீட்டில் அதிகமாக இருந்ததே கிடையாது. எங்கள் மாமா தான் வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போய் அவங்க வீட்டில் தான் இருப்பேன் நான். இது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு பாசம், அவ்வளோ பாசம் வச்சுருந்தாங்க எங்கள் மாமா என் மேலே. அப்படி ஒரு எல்லா பிள்ளைங்க மேலேயும் இருக்கும். ஆனால் என்னன்னு தெரில, நான் மட்டும் ஹாஸ்டல்லேருந்து வீட்டுக்கு போயிட்டேன்னு என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க. பாசம் காட்டுறதுக்கும் இப்போவெல்லாம் வந்து பாசத்துக்கும் நம்மள்ட்ட யாராவது பேச மாட்டாங்களா, நம்மளை யாராவது என்ன நல்லா இருக்கியா, என்ன செய்கிற, ஏது செய்கிற அப்படின்னு கேட்குறதுக்கு கூட இப்போல்லாம் வந்து சந்தர்ப்பம் சூழ்நிலைகள்னு சொல்லி எல்லாருமே அவாய்ட் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ உள்ள காலகட்டம். நான் அனுபவத்தில், என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஏதாவது ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைப்படுறேன் அப்படின்னா மட்டும்தான் என்னை வந்து அவங்க கூப்பிடுவாங்களே ஒழிய, என்னையன்னு கிடையாது, இப்போ வந்து பொதுவாக அந்த மாதிரி தான் நடக்குது. 50% தான் அன்பு பாசம் முந்தி மாதிரி இருக்கிறது. லீவுக்கு அம்மாச்சி வீட்டுக்கு போகிறோம், பாட்டி வீட்டுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், எல்லாம் போவோம். இப்போ வந்து போக அந்த மாதிரியெல்லாம் இப்போ கிடையாது. ஏன்னா தாத்தா பாட்டியே முதியோர் இல்லத்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் நம்ம யார் வீட்டுக்கு போவோம்? இப்போ உள்ள குழந்தைகளுக்கு அந்த பாசம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு 50% பிள்ளைங்களுக்கு அந்த பாசம் கிடைக்கல. அவங்களும் அங்கே முதியோர் இல்லத்துக்கு போயிடுறாங்க. அது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண் குழந்தைகளாக இருந்தால் யார் வீட்லேயுமே நம்பி நம்ம விட முடியலை. இது ரெண்டாவது விஷயம். அந்த அளவுக்கு இப்போ வந்து காலம் கெட்டு கிடக்கு. யார் வீட்லேயுமே பிள்ளைங்களை தங்க வைக்க முடியலை. அது ஒரு பயம் பேரண்ட்டுக்கு இருக்குது, பெற்றவங்களுக்கு அது ஒரு பெரிய பயமாக இருக்குது. அதனால் குழந்தைகள் தாத்தா பாட்டிகிட்ட வளர்றதில்ல, சொந்த பந்தத்திட்ட போய் தங்குறதில்ல. இப்படி நிறைய சந்தோஷத்தெல்லாம் குழந்தைங்க இப்போ இழந்து தான் அவங்க வந்து வாழ்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு சிறு வயதில் அதெல்லாம் நிறையவே கிடச்சது. நான் எங்கள் மாமா வீட்டில் தான் முக்கால்வாசி நான் வளர்ந்தது எல்லாமே. இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக அது இல்லை. அதுவே எனக்கு கொஞ்சம் கவலை தான். என்ன செய்கிறது? ஏன்னா தாத்தா பாட்டி அவங்கள்ட்ட அம்மா அப்பாவுக்கு அடுத்தபடியாக நம்மள்கிட்ட யதார்த்தமாகவும் நம்ம மேலே உண்மையான பாசம் வைக்கிறதும் அவங்க தான். அது வந்து சத்தியமான உண்மை. நம்ம அம்மா அப்பா எப்படி நம்மள்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மளை வளர்த்து ஆளாக்கி எல்லாமே பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நம்ம தாத்தா பாட்டியும் இருப்பாங்க. அம்மா வழி தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், அப்பா வழி தாத்தா பாட்டியாக இருக்கட்டும், ரெண்டு சைடுமே எதிர்பார்ப்பு இல்லாத பாசங்கள் கிடைக்கும், அது உறுதி. ஆனால் இப்போ ஒரு 10 வருஷ காலமாக குழந்தைங்களுக்கு அது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, செல்லுலேயே மூழ்குறாங்க. பேரண்ட்டு வேலைக்கு போக வேண்டிய கட்டாயம், விலைவாசி உயர்வு, குடும்ப பொருளாதார சிக்கல், இப்படி பல சிக்கல் அம்மாவும் அப்பாவும் தவிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அம்மா வீட்டில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடுது. அப்போ என்ன ஆகுது, ஒன்று தாத்தா பாட்டி இல்லை, ரெண்டாவது அம்மாவும் கூட இல்லை. அந்த குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்து தனியாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சுட்டு போயிடுறாங்க, அவங்களா சாப்பிட்டு அவங்களா இருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம கிட்ட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆள் இல்லை.
அப்போ ஒன்று டிவி இல்லைன்னா செல்லு. இப்போ உள்ள குழந்தைகளை குறையும் சொல்ல முடியாது. அந்த ஒரு நிலைமைக்கு குழந்தைக தள்ளப்பட்டிருக்கு. இதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மைதானே ஃப்ரெண்ட்ஸ்? நான் சொல்கிறது ஏதாவது தவறு இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அன்னைக்கு எனக்கு சிறு வயதில் வந்து எங்கள் மாமா தாத்தா பாட்டி எல்லாருமே இருந்தாங்க. அப்போ அது எனக்கு வந்து ஒரு பொக்கிஷமாக இப்போ தெரியுது உண்மையிலேயே. இதை வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த 10வது பகுதியில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் மகிழ்ச்சியான தருணம் இருந்துச்சு, இல்லை எனக்கு தாத்தா பாட்டிகிட்ட வளர்கிறதுக்கு எனக்கு அந்த வாய்ப்பே இல்லை, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அடுத்து ஒரு உண்மை நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். உண்மை நிகழ்வுன்றது வந்து என்னோட வாழ்க்கை வரலாறு தான். யாரோட இதையும் நான் சொல்லவே இல்லை, யாரோட வாழ்க்கை வரலாறையும் நான் சொல்லலை, என்னோட சுய வாழ்க்கை வரலாறு நான் சொல்லிட்டு வரேன். இப்போ நம்ம 10வது பகுதியில் பார்க்குறது வந்து அந்த காலகட்டத்தில் நான் எப்படி வளர்ந்தேன் தாத்தா பாட்டி கூட. இப்போ உள்ள குழந்தைகளுக்கு அது இல்லை, 50% கிடையவே கிடையாது. தான் உண்மை. ஓகேண்ணா, எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எஸ்ஸாக இருந்தாலும் போடுங்க, நோவாக இருந்தாலும் கமெண்டில் போடுங்க. யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பாசங்கள் கிடச்சி வளர்ந்தீங்களோ அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் அது கிடைக்கல அப்படின்றதையும் நீங்கள் போடுங்க. உங்களுடைய மலரக்காட்டை நீங்கள் உங்களுடைய பாசமாக இருந்தாலும் சரி, கஷ்ட நஷ்டங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு கமெண்டில் போடுங்க, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறு எந்த ஒரு இது கிடையாது. இதுதான் அக்கா வந்து எப்பயுமே நான் மனசில் பட்டது தான் பேசுவேன், இதில் ஒளிவு மறைவு கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், pon tamil story சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளுடைய மலரின் கதை தொடர வந்து நீங்கள் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நான் சொல்லிக்கிட்டே வருவேன். கண்டிப்பாக எல்லோரும் பாருங்கள். ஓகே, அடுத்த கதையில் அடுத்த உண்மையான நிகழ்வில் சந்திப்போமா? Bye friends.